வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் ஆறு பாடத்திட்டத்திலிருந்து சர்ச்சைக்குரிய பாடம் நீக்கம், பிரதமர் அறிவிப்பு. தங்க விலையில் தொடரும் மாற்றம், இன்றைய நிலவரம். வீதி விளக்குகளுக்கான கட்டணம் குறித்து வெளியான தகவல். தரையிறங்கும் போது விபரீதம், நுவரெலியா கிரகிரி ஏரியில் வீழ்ந்த விமானம். இன்றைய நாணய மாற்று விகிதம். மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். தரம் ஆறு ஆங்கில பாடத்திட்டத்தில் இருந்து சர்ச்சைக்குரிய பாடத்தை நீக்குவதற்கு தேசிய கல்வி நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இதற்கான அனுமதியை தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்வி ஆலோசனை குழு அனுமதி நேற்று வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் இன்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கல்வித்தரத்தை பாதுகாக்கவும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசாங்கம் இந்த மறுசீரமைப்பு பணியை முன்னெடுத்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் கல்வி முறையில் காணப்பட்ட ஒரு பெரிய குறைபாடு நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தரம் ஆறு ஆங்கில பாடத்திட்டத்தில் சர்ச்சைக்குரிய விடயங்களை வெளியிட்டுள்ளதால் பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து வந்த தங்க விலை இன்று மீண்டும் உயர்வடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதிமூன்று லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு ரூபாயாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்து நான்கு கரட் தங்க கிராம் நாற்பத்து ஒன்பதாயிரத்து முப்பது ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்து நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் நாற்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாயாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாயாக பதிவாகியுள்ளது. தமது பிரதேசத்தில் உள்ள வீதி விளக்குகளுக்கு ஏற்படும் செலவினை அப்பிரதேச மக்களின் மின்சார கட்டணத்தில் அறவிடுவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக மின் பாவனையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. உத்தேச புதிய மின்சார கொள்கையின் ஊடாக இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அச்சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்பிக்க குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் பயன்படுத்தப்படும் வீதி விளக்குகளின் வோல்ட் அளவை கணக்கிட்டு அத்தொகையை அப்பிரதேசத்தில் வசிக்கும் மக்களிடையே பகிர்ந்து அவர்களின் மின்சார கட்டணத்துடன் இணைக்க முயற்சிக்கப்படுகிறது. இவ்வாறு சேர்க்கப்படும் தொகையானது பாவனையாளரின் மின்சார கட்டண பெறுமதியில் இரண்டு தசம் இரண்டு சதவீதத்திற்கு மேற்படாத ஒரு தொகையாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீதி விளக்குகளை பராமரிக்கும் மற்றும் முகாமைத்துவம் செய்யும் அதிகாரம் தற்போது பிரதேச சபை, நகர சபை மற்றும் மாநகர சபைகள் வசமே உள்ளது. எனினும் புதிய யோசனையின் ஊடாக இந்த அதிகாரத்தை உள்ளூராட்சி மன்றங்களிடமிருந்து நீக்கி அதனை நிர்வகிக்க தனியானதொரு நிறுவனத்தை உருவாக்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா கிரகரி ஏரியில் தரையிறங்க தயாராக இருந்த நீர் விமானம் ஒன்று ஏரிக்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்து இன்று நண்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற போது விமானத்தில் சிலர் இருந்துள்ளதாகவும் அவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்று ஜனவரி மாதம் புதன்கிழமை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தின் அடிப்படையில் அமெரிக்க டொலரின் விற்பனை விலை முன்னூற்று பதிமூன்று தசம் எட்டு ஒன்று எட்டு ஒன்று ரூபாயாகவும் கொள்வனவு விலை முன்னூற்று ஆறு தசம் இரண்டு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ரூபாயாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையிலான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலங்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் தீவின் கிழக்கு கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அடுத்த சில நாட்களில் நாடு முழுவதும் கடல் பகுதிகளில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். மேலும் குறித்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.